பேர் சரோஜா சகாதேவன். 20 வருஷமாக இங்கே வந்து வாசிப்பாளராக பார்வைத்திறனற்றவர்களுக்கு இருக்கேன். இதில் வந்து ரொம்ப தெரிஞ்ச எல்லார்களுக்கு PhD பட்டம் வாங்கினாங்க, ஆய்வு BA MPhil பண்ணாங்க. இதில் வந்து அந்த மாணவர்களுக்கு தெரியும். திவாகர், அப்புறம் எம்பில் பண்ண ஒரு பிரதீப், அதே மாதிரி பாண்டியராஜ் முக்கியமான இவங்க எல்லாமே நல்ல அறிமுகம். நிறைய பேர் வந்து BA MA எல்லாம் படித்தவங்க, டீச்சர்ஸ் TRB இது எழுதினவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால் என்னுடைய உலகமே இவங்களுக்குள்ளே தான் வச்சுக்கோங்களேன். அப்படி ஒரு அருமையான ஒரு எனக்கு ஒரு என்ன சொல்கிறது அனுபவம் இவங்களோட இருக்கிறது. ரொம்ப அருமையான ஆளுங்க. நம்ம சொல்கிறது வந்து எப்படி அவங்க அவ்வளோ இதுவாக கிராஸ் பண்ணி அவங்க அதை அந்த பக்கம் அது கொண்டு அடுத்தது தீசிஸ் எழுதுறப்போ அப்படி சொல்லுவாங்க. அது வந்து அவங்களுடைய ஒரு விசேஷமான ஒரு திறமை. அது வந்து அதுக்கு நேரடியாக அனுபவபூர்வமாக அனுபவிச்சிருக்கிறேன். அதனால தான் எனக்கு எப்போவுமே வந்து சாதாரண மக்களை விட இவங்களோட ஒரு ஒட்டுணர்வு வந்து அதிகமாக இருக்கும். அவங்கள பார்க்குறப்பவே ஏதோ என்ன அவங்களோட பழகுற மாதிரி இருக்கும். நான் இந்த 49வது புத்தக திருவிழாவுக்கு இங்கே வந்ததில் வந்து எனக்கு ரொம்பவும் பிடிச்சமான அரங்கம் வந்து இந்த அரங்கம். ஏன்னா வந்து பார்வை திறனற்றவர்களுடைய அவர்களுடைய படைப்பு, அவர்களுடைய உழைப்பு, அவர்களுடைய கற்பனை, இதெல்லாம் வந்து வெளியே கொண்டு வர்றது வந்து பெரிய ரொம்ப சவாலான விஷயம். ஆனால் அவங்க எல்லாம் இதில் வந்து எழுதி அதையே வந்து கர்ண வித்யா அறக்கட்டளை அவங்க தொழில்நுட்பம் வாயிலாக அது வந்து புத்தகமாகவும் போட்டிருக்காங்க. அவங்களுடைய உதவியும் இருந்திருக்கு. நிறைய மாணவர்களுடைய இது ஆசிரியர்களுடைய புக்கெல்லாம் பார்க்குறப்போ எனக்கு ரொம்ப பெருமிதமாக இருக்குது. எப்படி சொல்கிறதுனே தெரியல. ஏன்னா இது வந்து இந்த வருஷம்தான் நான் வந்து புதுசாக பார்க்குறேன். அவங்களுடைய புக்கு ஒரு தடவை வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி சீடியாக வந்து போட்டு ஒரு இதில் போட்டாங்க, கொடுத்துருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அது வரலை. நான் கூட கேட்டேன், இல்லை அது ரொம்ப போகல, நாங்கள் நிறுத்திட்டோம் நாங்கள். ஏன்னா நான் வந்து பார்வை திறனற்றவர்களுக்கு வந்து வாசிப்பாளராக வந்து 20 வருஷத்துக்கு மேலே இருக்கிறேன். அதனால் எனக்கு வந்து அவங்களுடைய படிக்கிறதுல இருந்த கஷ்டம், அவங்க தீசிஸ் எழுதுற கஷ்டம் எல்லாமே தெரியும். இப்போ வந்து இவ்வளோ வெற்றிகரமாக அவங்களுக்கும் படைப்புகள் இந்த புத்தக திருவிழாவில் வந்து ஒரு அரங்கமாக வந்திருக்கு அப்படிங்கிறப்போ எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. இதுக்கு உதவி செஞ்ச எல்லாருக்குமே வந்து நான் இங்கே வந்து நன்றி சொல்லணும். இதை வந்து பார்க்குறவங்க எல்லாரும், அதாவது ஏதோ ஒரு இது மாதிரி அப்படி பார்க்காதீங்க. அவங்களுடைய இதை வந்து எப்படி திறமையாக வெளிப்படுத்திருக்காங்கன்னு நீங்கள் பார்த்து ஆச்சரியப்படணும். நீங்கள் அவங்களுடைய புத்தகங்களை வாங்கி படித்து பாருங்கள். இதில் கவிதைகள் இருக்குது, நாடகம் இருக்குது, கட்டுரைகள் இருக்குது, எல்லாமே வந்து அவங்களுடைய அனுபவமும் அதில் வந்து சேர்ந்து இருக்கும். அது வந்து ரொம்ப முக்கியம். அது மாதிரி நிறைய புக்குங்க வந்து இங்கே இருக்குது. அது இல்லாமல் வந்து சிலதெல்லாம் வந்து அமேசான் இதில் வந்து இ புக்காகவும் கிடைக்கும், அதையும் அவங்க சொல்லுவாங்க. நல்ல நல்ல எழுத்தாளர்கள் இதில் வந்து நிறையா அந்த ப்ரொஃபஸருங்க, பேராசிரியர்கள், மாணவர்கள் எல்லாமே நான் வந்து ஏற்கனவே நிறையா படிச்சிருக்கேன். ஆனால் இப்போ வந்து இங்கே பார்க்குறப்போ இந்த இதில் வந்து அப்படியே ஏதோ தட்டத்தில் இது வச்சு கொடுக்குற மாதிரி எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே வந்து எல்லாரும் அவசியமாக வந்து இந்த ஸ்டாலை பாருங்கள். பார்த்துட்டு ஏதோ புக்கு கொஞ்சமாக இருக்குன்னு நினைக்காதீங்க, நிறைய புக்கு இருக்கும். நீங்கள் வந்து பார்க்குறப்போ உங்களுக்கு தெரியும் என்ன அவங்களுடைய உழைப்பு எவ்வளோ தூரம் இருக்குங்கிறது. அதில் ஒரு புக்கு வாங்கி படிச்சிங்கனாங்க கூட உங்களுக்கு அதனுடைய விஷயம் எந்த அளவுக்கு ஆழமாக போகிறாங்க அப்படி. ஏன்னா இது எல்லாமே வந்து ஆய்வு மாணவர்களாக இருக்கிறவங்க தான் எழுதியிருப்பாங்க ஏறக்குறைய. அதனால வந்து ரொம்ப ஆய்வு கண்ணோட்டத்தையும் இருக்கும். கதைகளாகட்டும் கவிதைகளாகட்டும் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கும். வந்து பாருங்கள். வந்து கட்டாயமாக வந்து பார்த்துட்டு இந்த உங்களுக்கு ஒரு ஆதரவு தர்ற மாதிரியும் இருக்கும். நீங்களே வந்து ஒரு புது யுகத்தில் உலகத்துக்குள்ளே ஒரு நுழைஞ்ச மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுவீங்க. Thank you.